அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் வாசுதேவன் பேசுகிறேன். இந்த காணொளி காட்சியின் மூலம் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. சார், மனுஷங்களாகிய நாம என்ன பண்றோம்னா, எப்ப பார்த்தாலும் கவலைப்பட்டுட்டே இருக்கிறோம், புலம்பிகிட்டே இருக்கிறோம். சோ கடவுள் எனக்கு இப்படி படைச்சிட்டாரே, இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துட்டாரே, என்னால இவ்வளவு கஷ்டம் தாங்க முடியலையே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு கஷ்டம் ஏன்னு நம்ம எப்பவுமே கவலைப்பட்டு கொண்டே இருக்கோம். அவ்வாறு வாழ்க்கையில் கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அவர்களுடைய கவலைகளை போக்கவும் அவர்களுடைய காயங்களை குணமாக்கவும் குணப்படுத்துறதுக்காகவும் தான் இந்த வீடியோ. ஸோ நீங்க பொறுமையோட ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. உங்களுடைய கவலையெல்லாம் உங்களை விட்டு பறந்து போகும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பதிவுல ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து வாக்குல தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள் சொன்ன ஒரு கதை தொகுப்பிலிருந்து ஒரு சின்ன கதையை உங்களுக்கு நான் எக்ஸாம்பிளா சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ ஒருத்தன் என்ன பண்ணனா, ஒரு ஊர்ல ஒருத்தன் எப்பவுமே வந்து எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் இருக்கு, கடவுளே என்னை ஏன் வந்து இவ்வளவு கஷ்டத்துல படைச்ச, எல்லாரும் வந்து சந்தோஷமா இருக்கிறாங்களே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், என்னால அவ்வளோ கஷ்டத்தை வந்து தாங்க முடியலையே, கடவுளே உனக்கு கண்ணு தெரியலையா, கடவுளே உனக்கு காது தெரியலையா, காது கேட்கலையா, கடவுளே உனக்கு ஆஹ் வாய் பேச முடியலையா, நீ என்ன செத்து போன கடவுளா அப்படின்னு கடவுள்கிட்ட முறையே இருக்கிறான். சோ அவ்வளவு கஷ்டம் இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்பிட்டே இருக்கிறான். ஆஹ் இதையும் கடவுள் வந்து என்ன பண்றாரு, பரலோகத்துல இருந்து பாக்குறாரு. சோ என்னடா இவன் எப்ப பார்த்தாலும் புலம்பிட்டே இருக்கிறானே, அதிலையும் வர நம்மளை வந்து திட்டி தீர்த்துட்டு இருக்கிறானே, இவனுடைய கஷ்டம் என்னதான் என்னதான்னு சொல்லிட்டு ஆஹ் பாக்கலான்னு பூலோகத்துக்கு கடவுள் இறங்கி வந்து, ஆஹ் தம்பி நான் தான்ப்பா கடவுள் வந்திருக்கிறேன், நீ உனக்கு எப்பவுமே கஷ்டம் இருக்குதுன்னு என்னை திட்டிட்டே இருக்கிறியே, உனக்கு என்னதான்பா கஷ்டம்? ஆனா நீங்க சும்மா இருங்க கடவுளே, உங்களுக்கு என்னுடைய கஷ்டத்தை தெரியாது, எல்லாரும் ஜாலியா இருக்கிறாங்க, யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லை, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க, ஆனா எனக்கு மட்டும்தான் மூட்டை மூட்டையா கஷ்டம் இருக்கு, வண்டி வண்டியா கஷ்டம் இருக்கு, என்னால என்னுடைய கஷ்டத்தை வந்து சமாளிக்கவே முடியல, நீ எனக்கு மட்டும் நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கிற, எல்லாருக்கும் கஷ்டம் இல்லாம ஃப்ரீயா வச்சுருக்கிற, என்ன மட்டும் இப்படி கஷ்டவாளியா படிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் புலம்ப ஆரம்பிச்சான். சோ கடவுள் ஆஹ் புன்முறுவலோட இவனுடைய இவனுடைய குணாதிசயம் என்ன, இவனுடைய மனநிலை என்னன்றது தெளிவா புரிஞ்சுக்கின்னு அமைதியா சிரிச்சாராம்.
ஏன்பா நான் உன்னை உன்னால தாங்க முடியக்கூடிய க கஷ்டத்தை தான் நான் உனக்கு கொடுத்துருக்கிறேன். உன்னால தாங்க முடியாத கஷ்டத்தை எல்லாம் நானே பரலோகத்திலேயே அதெல்லாம் சமாளிச்சுட்டேன். ஆனா இந்த கஷ்டத்துக்கே இந்த புலம்பு புலம்புறியப்பா அப்படின்னு கேட்டாராம். சரிப்பா, ஆஹ் இப்போ நம்ம என்ன பண்ணலாம் பாருங்க, அவனுக்கு பாருங்க கொஞ்சம் கஷ்டமே இல்லை. இல்லப்பா அவனுக்கும் கஷ்டம் இருக்குப்பா. இல்ல அவன் எப்பவுமே ஜாலியா இருக்கிறானே. இல்லப்பா அவனுக்கும் கஷ்டம் இருக்குப்பா. சரி, உன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் நீ என்ன பண்ற, இன்னைக்கு ராத்திரி ஒரு மூட்டையை கட்டிக்கோ. உன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் இன்னைக்கு ராத்திரி வந்து ஒரு மூட்டையா கட்டி ஊருக்கு பொதுவான இடத்துல கொண்டு வா. நைட்டு ஒரு பத்து மணி வாக்குல உன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் ஒரு மூட்டையா கட்டி ஊருக்கு பொதுவான இடத்துல கொண்டு வா. ஊர்ல இருக்கிறவன் பூராவும் அவனுடைய கஷ்டத்தை எல்லாம் மூட்டையை கட்டி பொதுவான இடத்துக்கு கொண்டு வரட்டும். யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு கஷ்டம் இருக்குதுன்னு அங்க வச்சு நம்ம கணக்கு பார்த்துடலாம். அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் நான் லைட்டை ஆஃப் பண்ணி போடுறேன். நீ என்ன பண்ற, உன்னுடைய கஷ்டத்தை அங்க விட்டுட்டு அங்க யாருடைய கஷ்டம் வந்து கொஞ்சமா இருக்குதோ அவனுடைய கஷ்டத்தை நீ எடுத்துக்க. அந்த மாதிரி எல்லாருமே அவனுடைய கஷ்டத்தை அங்க தொலைச்சிட்டு வேற ஒருத்தனுடைய கஷ்டத்தை வந்து அவங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் ஒரு யோசனையை சொன்னாராம். அடடா இதுவும் நல்லா இருக்கே, இப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணானா, அன்னைக்கு ராத்திரி அவங்க எல்லா கஷ்டத்தையும் எல்லா என்னென்னலாம் கஷ்டம் இருந்தா அது எல்லாத்தையும் யோசிச்சு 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 ஒரு மூட்டையை கட்டிக்கினு மூட்டையை வந்து தலைமையில சுமந்துக்கின்னு அந்த ஊரு பொதுவான இடத்துக்கு போனான். அங்க ஊர் பூரா இருக்கிறவன் பூரா அவனுடைய கஷ்டத்தை வந்து பண்டல் பண்டலா கட்டி வந்துருக்கிறான். சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் நிறைய இவனை விட பெரிய பெரிய மூட்டையெல்லாம் எட்டு வந்து அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடடா இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கஷ்டமே குறைவா இருக்கும் போலுக்கு அப்படின்னு அவன் மனசுக்குள்ள நினைச்சுக்கலாம். ஆனா அங்க ஒருத்தன் மட்டும் கஷ்டமே இல்லாம ஜாலியா நின்றுட்டு இருந்தான். என்னப்பா உனக்கு கஷ்டமே இல்லை போலுக்குதே, ஜாலியா இருக்கிறியே, எங்க உன் கஷ்டத்தை கொஞ்சம் காட்டி பார்க்கலாம்னா, இல்ல இருப்பா நீ வேற, என் கஷ்டம் லாரியில வந்திருக்குது அப்படின்னா அவன். அடடா நம்மளே மேல போலுக்குதே, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு ஒரு நிமிஷம் வந்து ஃபீல் பண்ணி முடிகிறதுக்குள்ள லைட் ஆஃப் ஆயிடுச்சு, கடவுள் சொன்ன மாதிரி. சோ இவன் என்ன பண்ணா, அவனுடைய கஷ்டத்தை அங்க விட்டுட்டு அடுத்தவன் கஷ்டத்தை வந்து தேட போனான். தேடி போயிட்டு கடைசியா அந்த லைட்டு ஆன் பண்ணி அவன் முடியறதுக்குள்ள பாத்தீங்கன்னா இவன் இவன் கஷ்ட மூட்டையவையே கையில தூக்கி வச்சிருக்கிறான். சோ இந்த ஒரு சின்ன கதையில இருந்து நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, நம்மளுடைய கஷ்டத்தை நாம் தான் சுமக்க வேண்டும், நம்மளுடைய பாரத்தை நாம் தான் சுமக்க வேண்டும். நம்மளுடைய நம்ம நம்மளுடைய பாரத்தை அடுத்தவங்க சுமக்க முடியாது, அடுத்தவங்களுடைய பாரத்தை நாம சுமக்க முடியாது. சோ ஆஹ் இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி எப்பவுமே வந்து அடுத்தவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, அடுத்தவங்க வந்து செல்வ செழிப்பா இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அவங்க கிட்ட போய் பார்த்தாதான் அவனுக்கு என்ன கஷ்டம் இருக்குது அப்படின்னு தெரியும். நம்மளை விட அவனுக்கு அதிகமா கஷ்டம் இருக்கலாம், ஆனா அதை அவன் வெளிக்காட்டிக்காம உள்ளுக்குள்ளவே வச்சு புழங்கிட்டு இருப்பாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். நாம புலம்பி தீர்ப்போம், அவன் புலம்பாம சைலண்டா தீக்கிறான். சோ ஆக மொத்தத்துல இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் கஷ்டம் கண்டிப்பா இருக்கு, கவலை கண்டிப்பா இருக்கு. சோ நம்ம என்ன பண்ணணும்னா, ஆஹ் கடந்த காலத்தை குறிச்சு எப்பவுமே வந்து கவலைப்பட்டு இருக்கிறோம். கடந்த காலம் வந்து அது முடிஞ்சிட்ட காலம், அது எது நடந்ததோ அது நல்லாவே நடந்தது. பகவத்கீதையில சொன்ன மாதிரி எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ அது நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிற கொண்டிருக்கிறது, எது நடக்கவிருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கும். ஆகவே நாம் கவலைப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நாம் மாற்றிவிட முடியாது. சோ கவலை கொள்வதினால் உன் சரீரத்தை தான் நீ பாழ்படுத்திக் கொள்ளுகிறாய். கவலை கொள்வதினால் உன்னுடைய சரீர உன்னுடைய சரீரத்துக்கு தான் நோய் வரும். அதனால கவலைப்படவே தேவையில்லை. சோ கவலைப்படுறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம இம்ப்ரூவைஸ் பண்ண முடியாது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் கவலைப்படுறது அப்படிங்கிறது ஒரு சொல்யூஷன் கிடையாது. ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணோம், நமக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு வந்துட்டா அதுக்கு ஒரு நிமிஷம் கண்ணு மூடி சாந்தமா பொறுமையா அமைதியா நிதானமா மனம் தடுறாம ஆஹ் அமைதலா யோசிச்சு அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலான்னு யோசிச்சு அதை நம்ம பொறுமையா அந்த பிரச்சனையை டீல் பண்ணோம்னா அந்த பிரச்சனையை தீர்ந்து போயிடும். ஸோ அப்படியும் முடியல, உன்னால உன்னுடைய உன்னுடைய திறமைக்கு மேல ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா நீ சால்வ் பண்ண முடிஞ்ச வரைக்கும் உன்னால முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணு. முடியாததை கடவுள் மேல பாரத்தை வச்சுட்டு நீ ஃப்ரீ ஆயிடுங்கிற. ஏன்னா உன்னை படைச்சவன் வந்து கடவுள் தானே. சோ கடவுளே அதை பார்த்துப்பாரு, நீ அதை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சினிமா பாட்டுல ஏற்கனவே பாடி வச்சிட்டாங்களே, ஓ மனமே கலங்காதே வீணாக வருந்தாதே பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பான். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான், மனச பார்த்துதான் வாழ்வ மாத்துவான். ஏ மனமே கலங்காதே வீணாக வருந்தாதே பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பான். ஆமாங்க, நம்மளை படைச்சவன் நம் நம்மளுடைய எல்லா பாரத்தையும் அவன் சுமப்பாங்க. பாரத்தை எல்லாம் அவன் மேல போடுங்க, நீங்க ஃப்ரீயா வாழுங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாம, கவலை இல்லாம, பாரம் இல்லாம, துக்கம் இல்லாம, துயரம் இல்லாம, துன்பம் இல்லாம நீங்க அமைதலா, பொறுமையா, சாந்தமா நீங்க உங்களுடைய வாழ்க்கையை லீட் பண்ணுங்க. அதுக்காக தானே கடவுள் நம்மள இந்த பூலோகத்துக்காக பூலோகத்துல அமைச்சு அனுப்பியிருக்கிறாரு. எப்பவுமே கவலைகளை மனசுல சுமந்துக்கிட்டு அதன் மூலியமா ஸ்ட்ரெஸ் வந்துட்டு, நோய் வந்துக்கிட்டு, ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் திரிஞ்சுக்கிட்டு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு, அதுக்காக கடவுள் நம்மளை படைச்சாரு. கவலைப்படுறதுக்காக கடவுள் நம்மளை படைச்சாரு. யாருக்குங்க கவலை இல்லாத இருக்கு? இந்தியாவுல நம்பர் ஒன் பணக்காரனுக்கு போய் கேட்டு பாருங்க, அவனுக்கும் ஒரு கவலை இருக்கு. உலகத்தினுடைய நம்பர் ஒன் பணக்காரனை போய் கேட்டு பாருங்க, அவனுக்கும் கவலை இருக்கு. அமெரிக்கா அதிபரை போய் கேட்டு பாருங்க, அவனுக்கு ஒரு கவலை. இந்தியாவுடைய பிரதமரை போய் கேட்டு பாருங்க, அவருக்கு ஒரு கவலை.
சோ எல்லாருக்குமே மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தனுக்கும் க கவலைன்னு இருக்கு. அந்த கவலைகளை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறதுதான் நம்மளுடைய திறமை இருக்கு. சரிங்களா? சோ நம்ம எந்த ஒரு பிரச்சனையுமே மகிழ்ச்சியோட அணுகும் பொழுது அந்த பிரச்சனை நமக்கு வந்து ஈஸியா வந்து சால்வ் ஆயிடும். சோ நம்ம எப்பவுமே நம்மளுடைய முகத்தை வந்து இன்முகமா வச்சுக்கும் போது, புன்முறுவலா வச்சுக்கும் போது, மகிழ்ச்சியா வச்சுக்கும் போது அது நமக்கு ஸ்ட்ரென்த்து, அது நமக்கு பலத்தை கொடுக்கும். எப்பயுமே நம்ம மூஞ்சியை வந்து கவலையா வச்சுக்கும் போது, துன்பமா வச்சுக்கும் போது, துயரமா வச்சுக்கும் போது, அழுமூஞ்சியா வச்சுக்கும் போது, எப்பவுமே துன்பப்பட்டுனே கவலைப்பட்டுனே இருக்கும் பொழுது அது நமக்கு பலவீனத்தை ஏற்படுத்தும். சோ பலவீனம் கொண்ட இருதயத்தோடு எந்த ஒரு பிரச்சனையை அணுகினாலும் அது தோல்வியில் தான் முடியும். உன்னுடைய இருதயம் பலம் கொண்டு ஆஹ் காண்டாமிருகத்தின் கொம்பின் வலிமையை போல நீங்க பலமோடு நீங்க வந்து அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது, சந்தோஷமாக அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது, சமாதானமா, பொறுமையா, அன்பா, ஆஹ் சாந்தமா நீங்க அந்த பிரச்சனையை டீல் பண்ணும்போது அந்த பிரச்சனை வந்து ஆஹ் ஈஸியா பனி போல அது போயிடுங்க. ஒரு பலூனு காத்து ஊதி பெருசா பிரச்சனை பெருசா தெரியும், ஆனா அது ஒரு சின்ன குண்டு ஊசி குத்துனா டப்புன்னு உடைஞ்சிடும். அதை போலதாங்க நம்மளுடைய வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகள் எல்லாமே பெருசா நமக்கு மலை மாதிரி தெரியும், ஆனா அதோடைய சொல்யூஷன் வந்து ஒரு சின்ன பாயிண்ட்ல தான் நிற்கும். அந்த சின்ன பாயிண்ட்டை நம்ம பொறுமையா யோசிச்சு கையாண்டோம்னாக்கா அது எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அது ஈஸியா பனி போல அது கரைஞ்சிடும். சரிங்களா? Time is a good healer. நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. காலம் ஒரு ஒரு நல்ல மருந்து. நம்மளுடைய எல்லா ரணமான இருதயங்களையும் தேற்றுகிறதுல, நம்முடைய கவலைகளை ஆற்றுகிறதுல, நம்முடைய நம்முடைய காயப்பட்ட இருதயங்களை தேற்றுகிறதுல காலம் ஒரு பொன்னான மருந்து. நீங்க உங்களுடைய பிரச்சனைகளை காலத்தின் கையில ஒப்பு கொடுங்க, அதுவா சால்வ் ஆயிடும். அதுவா உங்களுடைய பிரச்சனைகளை ஹீல் பண்ணிடும். உங்களுடைய வூண்டுகளை வந்து, உங்களுடைய காயங்களை, உங்களுடைய ரணங்களை இந்த காலம் அதை ஆற்றிவிடும். காலப்போக்கில் எல்லா ரணமும் மாறிவிடும். நீங்கள் பொறுமையோட, அமைதியா, ஆஹ் இன்முகத்தோட நீங்க காத்திருங்க. கடவுள் உங்களுக்கு எல்லாத்தையும் செய்வார். உங்களுடைய பாரத்தை அவர் சுமந்துக்கிறாருங்க. எதிர்காலத்தை குறித்து ஏன் உங்களுக்கு அவ்வளவு தடுமாற்றம்? எதிர்காலத்தை குறித்து ஏன் உங்களுக்கு அவ்வளவு பயம்? எதிர்காலத்தை குறித்து ஏன் உங்களுக்கு அவ்வளவு குழப்பம்? எதிர்காலம் ஒரு நிச்சயம் இல்லாதது. தூங்கி எழுந்தா நம்ம உயிரோடு இருப்போம்னு தெரியாது. ஆனா அந்த நிச்சயம் இல்லாத எதிர்காலத்தை குறித்து நம்ம ஏன் பயப்படணும்? கடவுள் இருக்கிறாரு, அவர் தானே நம்மளை இந்த பூலோகத்துக்கு அனுப்பிச்சு வச்சு நம்மளை வாழணும்னு ஆசீர்வதிச்சு அனுப்பிச்சாரு. எல்லாத்தையும் அவர் பாத்துக்குவாரு. கடவுள் மேல பாரத்தை போட்டு நீங்க எதிர்கொள்ளுங்க.
இங்க ஒரு சின்ன ஒரு கதையை உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒருத்தன் ராத்திரி பத்து மணி வாக்குல ஒரு காட்டை கடக்கணும்னு ஒரு லாந்தர் விளக்கை கையில எடுத்துக்கிட்டு காட்டினுடைய என்ட்ரன்ஸ்ல நிக்கிறான். இப்போ அந்த லாந்தர் விளக்குல இருந்து வர வெளிச்சத்தை பாக்குறான். அந்த லாந்தர் விளக்கு ஒரு அஞ்சடி தூரத்துக்கு தான் வெளிச்சத்தை கொடுக்குது. இவன் யோசிக்கிறான், அடடா, அந்த அஞ்சடி தூரம் தான் இந்த வெளிச்சம் இருக்கு, இந்த அஞ்சடி தூரத்தை நம்ம வெளிச்சத்துல கடந்துட்டோம்னாக்கா அடுத்ததுக்கு இருட்டு தானே இருக்கு, அந்த இருட்டு நம்ம எப்படி கடந்து போறது அப்படின்னு குழம்பிக்கிட்டு அந்த காட்டினுடைய அந்த என்ட்ரன்ஸ்லயே அவன் நின்றுட்டு இருக்கிறான். இவனுக்கு பின்னாடி ஒருத்தன் ஒரு அதே மாதிரி ஒரு லாந்தர் விளக்கை எடுத்துட்டு அந்த காட்டை கடக்கணும்னு ராத்திரி பத்து மணிக்கு வரான். அவனுடைய லாந்தர் விளக்கு மூணு அடி தூரத்துக்கு தான் வெளிச்சத்தை கொடுக்குது. சோ இவன் வந்து அவன்கிட்ட, ஏன்பா நீ இங்கே நிக்கிற, காட்டை கடக்கலையான்னு அவன் கேட்கிறான். அதுக்கு இவன் சொல்றான், ஏங்க என்னோட லாந்தர் விளக்கு அஞ்சடி தூரத்துக்கு தான் வெளிச்சத்தை கொடுக்குது, அந்த அஞ்சடி தூரத்தை நான் வெளிச்சத்துல கடந்துட்டேனாக்கா அதுக்கப்புறம் இருட்டா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு இவன் சொல்லவே, அப்போ அவன் யோசிச்சான், அப்போ இவனுக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீ அவன் அதை அவன் என்ன சொன்னான்னா, நீ இந்த லாந்தர விளக்கை புடிச்சுக்கிட்டே முதல்ல வெளிச்சமா இருக்கிற ஒரு அஞ்சடி தூரத்தை நீ கடந்துரு, அதுக்கப்புறம் அந்த அஞ்சடி தூரம் முடிச்ச அந்த எண்டுல இன்னொரு அஞ்சடி தூரம் உனக்கு புதுசா ஒளி பிறக்கும். அதே போல நீ ஒவ்வொரு அஞ்சடியும் நீ கடந்துட்டே போயினாக்கா வெளிச்சத்திலேயே நீ இந்த காட்டை கடந்து முடிச்சிடலாம்ப்பா. அதனால வந்து நீ இருட்டை கண்டு பயப்படாத, நீ எவ்வளவு பெரிய தூரமான பயணமா இருந்தா கூட ஒவ்வொரு ஸ்டெப்பை நீ எடுத்துக்கிட்டே எடுத்து வச்சுட்டே போனீங்கன்னாக்கா உனக்கு வெளிச்சம் பிறந்துகிட்டே வரும். அதனால நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லப்பா. ஆயிரம் மைல் தூரம் பயணம் கூட ஒரு அடியில தான் தொடங்குது. அதனால நீ வந்து இருட்டை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீ நம்பிக்கையோட இந்த லாந்தர் விளக்கை புடிச்சுக்கிட்டு நீ உன்னுடைய பயணத்தை தொடங்குன்னு அவர் அறிவுரை சொன்னாராம். அப்படியே அவன் என்ன பண்ணனா, அந்த அஞ்சடி தூரத்தை கடந்த உடனே அடுத்த அஞ்சடி தூரம் வெளிச்சம் வந்ததாம். அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை பிறந்ததாம். இதே போலதான் நம்ம எதிர்காலத்தை வந்து நம்ம எதிர்கொள்ளும் பொழுது எதிர்காலத்தை நம்ம மொத்தமா பார்த்தோம்னா அது ரொம்ப இருட்டா குளூமியா தெரியும், அது குழப்பமும் ஆஹ் குழப்பமா தெரியும். ஆனா அப்படியெல்லாம் நம்ம பார்க்காம ஒவ்வொரு நாளையும் எதிர்காலத்துல இன்னைக்கு நாள் நம்ம எப்படி கடக்கணும், அதை கடந்து முடிச்சிட்டோம்னாக்கா அடுத்த நாளைக்குரிய தைரியம் நமக்கு கிடைச்சிடும், தெளிவு கிடைச்சிடும். அடுத்த நாள நம்ம அந்த தெளிவையும் தைரியத்தையும் வச்சு ரெண்டாவது நாளை கடந்துடலாம். ரெண்டாவது நாளை கடந்து முடிஞ்சு அந்த எண்டுல மூணாவது நாளைக்குரிய தெளிவும் தைரியமும் கிடைக்கும். அந்த மூணாவது நாளையும் அந்த தெளிவும் தைரியத்தையும் வச்சு கடந்தோம்னாக்கா நாலாவது நாள், நாலாவது நாள் கடந்தோம்னாக்கா அஞ்சாவது நாள், அதே போல நம்மளுடைய மொத்த எதிர்காலத்தையும் நம்ம ஆஹ் நம்பிக்கையோடும் தைரியத்தையோடும் கடந்து முடிக்கலாம். இதுல கவலை கொள்ள வேண்டிய தேவையே இல்லை. சோ எதிர்காலத்தை குறித்த பயம் நமக்கு தேவையில்லை. எதிர்காலத்தை குறித்த அச்சமோ, எதிர்காலம் எப்படி இருட்டா இருக்குதோ, நம்பிக்கையே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம குழம்பி இங்க ஒரே இடத்துல முடங்கி போய் நிக்கணும்னு அவசியமே இல்லை.
சோ இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து தோழர்களே, உங்களுடைய கவலைகளை இந்த வீடியோ போக்கும் என்று நான் நினைக்கிறேன். உங்களுடைய கற்று உங்களுடைய நொறுங்குண்ட இருதயங்கள், உங்களுடைய காயம்பட்ட இருதயங்களை இந்த வீடியோ ஆற்றும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த இந்த வீடியோ உங்களுடைய காயங்களை மட்டும் ஆற்றா ஆற்றாமல் உங்களுடைய நண்பர்களுடைய காயங்களையும் மாற்றட்டும், தெரியாதவங்களுடைய காயங்களையும் மாற்றட்டும். அவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு, கதி கலங்கி நிற்கிறவர்களுக்கு, திக்கற்றவர்களுக்கு, ஆதரவில்லாதவங்களுக்கு, தெளிவில்லாதவங்களுக்கு, எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை இல்லாமல் பயந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆஹ் நபருக்கும் இந்த வீடியோ ஒரு நல்ல வெளிச்சத்தை கொடுக்கட்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு வாசுதேவன். நன்றி, வணக்கம்.